ஆஹா, சூப்பர், சூப்பரான குட்டி. ஆனா வாங்கியிருக்கீங்களா, விற்க கொண்டு வந்தீங்களா?
நம்ம வீட்டில் வளர்த்ததுங்கய்யா, விற்க வந்திருக்கான்.
வீட்டுல வளர்த்ததா? இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டியா வாங்கி வளர்த்தீங்க?
நான் வாங்கையில ஒரு ஆறு மாதம் இருக்கேன்.
எங்க வாங்கினது?
இங்கே தான்.
எட்டயபுரம் சந்தையில தான்.
ஆமாம்,
அப்ப எவ்வளவு ரேட்டுக்கு வாங்குனீங்க?
எட்டாயிரம் வாங்கையிலே.
ம், சரி
இந்த கலருக்கு தான் காசுன்னு சொல்லி எட்டாயிரம் வாங்கிட்டாங்க.
சரி, வாங்குச்சுலே.
ஆமாம், இப்போ ஒரு வருஷம் வளர்த்துருக்கு.
அதுக்கப்புறம் எவ்வளவு நாள் வளர்த்துருக்கு இத? ஒரு வருஷம் வளர்த்துருக்கு. இப்ப என்ன விலை சொல்லிட்டு இருக்கீங்க?
இப்போ வந்து முத பதினெட்டு ரூபா சொன்னேன், இப்போ பதினேழு ரூபா சொல்கிறேன். பதினஞ்சு ஐநூறு வரைக்கும் கேட்டாங்க.
பதினேழு சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
பதினஞ்சு ஐநூறு வரைக்கும் வந்துட்டு இது ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபா தான் கம்மியா இருக்கு.
ஆ ஆமாம்
இதுக்கு இடையில எதுவும் விலையில முடியிறாப்புல இருக்கா?
ஆமாம், ஒரு பதினாறு பதினாறு ஐநூறுனாலும் கொடுக்க வேண்டியதான்.
பதினாறு ஐநூறு வந்தால் கூட முடிச்சிடலாம்.
ஆமாம்,
இது கறிக்காகுமா ஆட்டுக்காகுமா ரெண்டுக்கும் போட்டுக்கலாமா?
எதுக்கு வேண்டாலும் போடலாம்.
நீங்க எதுக்கு பழக்குனது?
சண்டைக்கு கூட வளர்ப்பாங்க, வளர்க்கலாம்.
முட்டுக்கும் பழக்குனதுன்னா நீங்க எதுக்கு வாங்க பழக்கலை?
நாங்கள் பழக்கலை எதுவும், நம்ம வெள்ளாட்டோட தான் வளர்ந்துச்சு.
சரி சரி சரி, நல்ல பார்வையான குட்டி, சூப்பர். ஏ எத்தனை மணிக்கு வந்தீங்க சந்தைக்கு?
வெப்பம் வந்து மூன்றரைக்கு தான் வந்தோம்.
மூன்றரைக்கு தான் வந்தீங்க. என்ன விலையில கிடக்கு இந்த கிடா?
பத்தொம்பது ரூபாயில
பத்தொன்பதாயிரம். பல்லு எப்படின்னு இருக்கு? பல்லு நாலு பல்லு, பத்தொன்பதாயிரம்.
பல்லு நாலு
எட்டாயிரம் போட்டு. இது எதுல கிடந்துச்சு? ஆட்டுல கிடந்துச்சா இல்ல முட்டுக்கு பழக்கினதா?
பல் இல்லை இல்லை, கிடாயி வாங்கி வீட்டுக்கு கை வளர்ப்பு வளர்த்துருக்காப்புல, வளர்த்து ஆட்டில் விட்டுருக்காப்புல.
ஓ, கை வளர்ப்பா வளர்த்து ஆட்டுல கொண்டு விட்டுருக்குறாங்க.
வாங்கி கொண்டு ஆட்டில் விட்டுருக்காப்புல.
அப்படியா? சரி, ரைட். மறுபடியும் இந்த ஆட்டுல நம்ம போட்டுக்கலாமா?
அது போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம். எது வரைக்கும் விலை வந்திருக்கு? விலை எது வரைக்கும் வந்திருக்கு?
எல்லாம் பதினஞ்சு ரூபாய்க்கு கேட்டிருக்கு.
சரி
ஒரு ஆள் பதினஞ்சு ஐநூறு கேட்டது, அவ்வளோதான்.
சரி. அதுக்கப்புறம் கொடுக்குற விலைன்னா
இருக்கிற பதினேழுனா கொடுத்துடலான்னு பார்த்தேன். பதினேழு பதினாறுனாலும் கொடுத்தோம்.
பதினேழுனா கொடுத்துடலாம் கொடுத்துடலாம். இடம் நிற்குமா? பதினேழுக்கு வாங்கினா
எடை பதினெட்டு வரும்.
பதினெட்டு கிலோ வரும். இன்னைக்கு எப்படி இருக்கு நிலவரங்கள்? எப்படி இருக்கு?
நிலவரம் பரவாயில்ல, நல்ல வியாபாரம் நல்லா தான் இருக்கு.
நல்லா விக்கி.
இல்லை நல்ல வியாபாரம் நல்லா இருக்கு.
சரி, இந்த சந்தைக்கு வரணும்னா எத்தனை மணிக்கு வரணும்? நல்ல ஒரு வளர்ப்பு குட்டியெல்லாம் வாங்கணும் அப்படின்னா
காலையில் ஒரு பத்து பத்து மணிக்கு பத்து மணிக்கு வந்துட்டாங்க.
பத்து மணிக்கெல்லாம் வந்துடணும்.
காலையில் விடியற்காலை ஒரு பத்து மணிக்கு வந்துட்டா பரவாயில்ல.
முடிஞ்சது. என்ன விலை? நாலாயிரத்தி ஐநூறு. பொட்டை குட்டியா கடா குட்டியா? கடா குட்டி. ஒரே குட்டி தான் வாங்கியிருக்கீங்க? இதோட ஏழு குட்டி. என்ன ஏழு குட்டி மொத்தமா வாங்கியிருக்கீங்களே? எப்படி வளர்ப்பு, எப்ப விற்பனை, எத்தனை மாசம் வளர்ப்பு?
ஒரு எட்டு மாசம்
எட்டு மாசம். பக்ரீத்தை கணக்கு பண்ணி வளர்க்கீங்களா இல்ல சும்மா தானா? பக்ரீத். எல்லாருமே பக்ரீத்தை கணக்கு பண்ணி விற்கீங்களா? லாபம் இருக்கா? இருக்கு. வெளியே சொல்ல மாட்டீங்க. சரி. அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
கோயம்புத்தூர்.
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 ஆமாங்க.
ஏ அப்பா, இங்க இருந்து நானூறு ஐநூறு கிலோமீட்டர் இருக்குமே.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
அவ்வளவு தூரத்துல இருந்து இங்க குட்டி வாங்க வந்தீங்களா?
குட்டி வாங்குறதுக்கு வந்தோங்க.
குட்டி வாங்குறதுக்கே என்ன வந்தீங்களா?
ஆமாங்க.
என்ன குட்டி? செம்மறி குட்டி தானா?
செம்பிளி குட்டி தாங்க.
பொட்டு குட்டி.
பொட்டுக்குட்டி.
ஏன் அப்படி பொட்டு குட்டி மேல அப்படி அலாதி பிரியம்?
ஆ, பிரியப்பட்டு தான் வந்துருக்குறோம்.
இல்ல அதுல வளர்த்தா அதிக லாபம் கிடைக்குமா?
வள லாபம் கிடைக்கும், வளர்த்தலாம்ங்கிற ஆசைக்கு.
இல்ல இப்படி ஆசைக்கா? ஆசைக்கு தான்.
ஆமாங்க.
எத்தனை குட்டிகள் வாங்கணும்னு பிளான் பண்ணி வந்தீங்க? எத்தனை?
வந்து ஒரு ஒரு பத்து குட்டி வாங்கலாம்னு ப ரெண்டு மூணு குட்டி சேர்ந்துட்டு பதிமூணு குட்டி ஆயிடுது.
எப்படி? பதிமூணு குட்டி வாங்கிட்டீங்களா? எல்லாம் எந்த தரத்துல வாங்கியிருக்கீங்க? இது எல்லாமா?
பாருங்க போ.
இது சரி, இது எல்லாமே வாங்கியிருக்கீங்கன்னா இது எப்படி என்ன கணக்குல வாங்குறீங்க?
ஆமாங்க. ஆ அதுக்கெல்லாம். ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
எதுக்கு எதுக்காக வாங்குறீங்க?
பக்ரீத்துக்கு விற்கலாம்.
பக்ரீத்துக்கு.
ம்
இங்கிருந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி வாங்கிட்டு போய் கோயம்புத்தூர்ல தீனி போட்டு வளர்த்து அதை பக்ரீத்துக்கு வித்தால் நமக்கு லாபம் கிடைக்குமா?
ம் பக்ரீத் கிடைக்கு கிடைக்கு கிடைக்கு.
இல்ல வளர்த்துருக்கீங்களா இப்பதான் புதுசா?
வளர்த்துருக்கிற கடைக்கு பத்து ரூபா லாபம் வரும்.
கிடாய்க்கு பத்து ரூபா.
லாபம் வரும்.
ஆறு மாசம் வளர்க்கணும், பத்து ரூபா லாபம் கிடைக்கும்
ஆமாம், ஆறு ஆமாம் ஆறு ஏழு மாதம் வளர்த்துனா பத்து ரூபா லாபம் வரும்.
கிடைக்கும்.
ம்
சூப்பர் சூப்பர். எவ்வளவு பட்ஜெட்ல வந்தீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு பட்ஜெட்டில் பார்க்க போனால் அதெல்லாம் ஒம்பது ரூபா ரேட்டுங்க.
ஆயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா குட்டிக்கு ஒன்று ஆயிரம் ரூபாய் எச்சு.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க
குட்டிக்கு ஆயிரம் ரூபா எக்ஸ்ட்ரா போயிட்டு எதிர்பார்த்த விலையோட. சரி, எத்தனை மொத்தம் பதிமூணு குட்டியா?
ஆமாங்க. அதில் ஒரு ஏழு குட்டி, எட்டு குட்டி.
இதுல ஒரு ஏழு. இது இது ஜோடி என்ன விலைக்கு முடிஞ்சது?
இது ஜோடி பத்தாயிரம் ரூபாய்ங்க.
இதெல்லாம் ஜோடி பத்தாயிரம் ரூபா. ஒரு குட்டி ஐயாயிரம் ரூபா.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க.
பரவாயில்ல. இன்னும் அடுத்த மாசம் ஜனவரியில வாங்குனீங்கன்னா பன்னெண்டு ரூபா வந்துடும்.
பன்னெண்டு ரூபா வருங்களா?
பன்னெண்டு ரூபா வந்துடும்.
ஆ அதான் அதான்
ஜோடி பன்னெண்டு ரூபா வந்துடும். ரைட். இது ஜோடி பத்தாயிரம்.
பத்தாயிரம் ரூபா.
நல்ல நாலு மாச குட்டி.
ஆமாங்க
இதெல்லாம் நல்லா இருக்கு. இதெல்லாம் ஒன்பது ரூபா ரேட் வந்துருதுண்ணே.
ஆமாங்க ஆமாங்க. பத்து ரூபா. இது ரெண்டு இருபதாயிரம்.
இது பத்து, இதுவும் பத்து, இதெல்லாம் ஒன்பதாயிரம்.
அதுவும் பத்து. அதுக்கெல்லாம் ஒம்பது ரூபா ரேஞ்சு. ஆமாங்க ஆமாங்க.
அது ஒன்பதா?
நல்லா ஆ ஒம்பது ஒம்பது.
ஆமா. இது எத்தனை வருஷமா வந்து வாங்கிட்டு இருக்கீங்க?
First time இதுதான்.
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அப்ப இதுக்கு முன்னாடி வளர்த்ததெல்லாம்
இதுக்கு முன்னாடி செம்பிலி மயிலம்பாடி குட்டிங்க.
மயிலம்பாடி வளர்த்தீங்க. இதான் ஃபர்ஸ்ட் டைம் இங்க வந்து வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
எப்படி இந்த இது எதன் மூலம் வந்தீங்க? யார் மூலம் வந்தீங்க?
ஆறு மூணு மாதிரி இவர் தெரிஞ்சவர்.
சரி.
போன டைம் வந்து ஒரு ரெண்டு குட்டி வாங்கிட்டு போய்க்கிறாரு.
ம் சரி.
அதுக்கோசரம் கூடி பார்ப்போம்.
சேனல் பார்ப்பீங்க என்ன?
ஆமாங்க
இந்த வண்டியில தான் வந்துட்டீங்களா?
ஆமாங்க. கார் ஆமாங்க ஆமாங்க.
இதுல தான் கொண்டு போகணுமா எல்லாத்தையும்?
அது சிரமமாக தான் இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
ம், ஏப்பா சூப்பர். வண்டி தூத்துக்குடி டு சென்னை செல்கிறது. நல்ல அருமையான பாலாடுங்க, சூப்பரா இருக்கு.
ஆமாண்ணே. ஆமாம்.
பல்லு எத்தனை?
என்ன பழிச்சாந்துட்டு ஆறு வல்லு ஆறு வல்லு.
பல்லு ஆறு. மடிய பாருங்க. குட்டியை பிரிச்சிருக்கா? குட்டி
அண்ணா குட்டியை பிரிச்சாச்சு.
ஓ மூணு குட்டி ஆடா இது?
ஆமாம் ஆமாம்.
ஆஹா, ஒரு குட்டி தான் கிடக்குண்ணே. இதுதான் கிடக்கு. மூணு குட்டி ஆடு, நல்ல ரோஸ் கலர்ல இருக்கு. சூப்பர். என்ன விலையில கிடக்கு?
அண்ணா பதினாறு ரூபா சொன்னோம். ப பதினாறு.
பதினாறு, பதினாறாயிரம்.
ஆமாம். குட்டியோட இருபத்தி மூணு ரூபா சொன்னோம். ரெண்டு குட்டியை வித்தாச்சு. இப்போ ஆடு மட்டும், ஆடு ஒத்த குட்டி இருக்கு.
சரி சரி.
ஆடு மட்டும் பதினாறு ரூபா சொல்கிறேன்.
ஆடு மட்டும் பதினாறு, குட்டியை சேர்த்தா பதினெட்டா?
ஆமாம் ஆமாம்.
சரி.
சேர்த்துக்கோங்க, ரெண்டாயிரம் சேர்த்துக்கோங்க.
எது வரைக்கும் வந்திருக்கு கேள்வி?
எது வரைக்கும் கேள்வி பதினாலு ரூபா வரைக்கும் வந்திருக்கண்ணே.
பதினாலு வரைக்கும் வந்திருக்கு.
ஆமாம்
ரைட், பதினாறு வந்தா கொடுப்பேன்னு இருக்காங்க.
ஆமாம்.
சூப்பர் ஆடுங்க, அட்டகாசம்.
பாலாகண்ணி.
பாலா கன்னி. திருநெல்வேலி மாவட்டம் முக்கூடல் பக்கம் தாளார் குளத்துல இருந்து வந்திருக்கீங்க.
முக்கு முக்கூடல் பக்கம் தாளா இருக்கலாம்.
எவ்வளவு குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
நம்ம இப்போ ஒரு இருபத்தோரு பொட்டு குட்டிகள் எங்க இருக்கு?
இருபத்தி ஓரு பொட்டு குட்டிகள். ஏப்பா ஆட்டுக்கு காரா?
ஆ.
குட்டிகளை பூரா கார்ல ஏத்தாச்சு. இருபத்தோரு குட்டி இதுல உள்ள போயிட்டா?
ஆமா, இருபத்தோரு சின்ன குட்டிகளாக தானே இருக்குது. இருபத்தோரு குட்டியும் உள்ள போட்டாச்சு.
ம், எல்லா குட்டியும் உள்ள போட்டாச்சு.
ஆ, உள்ள போட்டாச்சு.
எல்லாமே கிடா குட்டிகள் தானா?
எல்லாமே கிடா குட்டிகள் மட்டும்தான்.
சரி. ஜோடி என்ன விலை சொன்னாங்க? எவ்வளவு குறைச்சிங்க? எப்படி முடிஞ்சது?
அவங்க ஜோடி ஒரு பதிமூணு ரூபா சொன்னாங்க.
சரி,
இப்போ ஒரு நாலு ஐநூறுன்னு முடிஞ்சிருக்கு.
ஒரு குட்டி நாலு ஐநூறு, ரெண்டு குட்டியும் சேர்த்து ஒன்பதாயிரம் ரூபா.
நாலு ஐநூறு. ஒன்பதாயிரம் ரூபா ஜோடி.
ஜோடி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு நல்ல விலையை குறைச்சி முடிச்சிருக்கீங்களா?
ஒன்பதாயிரம் ரூபா. ஆ நல்லா.
எப்படி வளர்ப்பு, எப்போ விற்பனை?
இது இனிமே ஒரு மூணு மாதம் கழிச்சு தான் இது விற்பனைக்கு வரும்.
மூணு மாதம் தானா?
ஆ மூணு மாதத்துல நம்மகிட்ட ஆடுகள் உண்டாயிரும்.
கொண்டாயிரம்ண்ணே
ஒரு முப்பது முப்பத்தஞ்சு கிலோவுக்கு மேலே எடை போடுற அளவுக்கு கொண்டு வந்துடலாம் கொண்டு வந்துடலாம்.
கொண்டு வந்துடுவீங்க. சரி சரி. மொத்தம் எவ்வளோ குட்டிகள் வளர்ப்பீங்க மொத்தம் ஒரு பேஜுக்கு?
நம்ம நம்மகிட்ட இப்போ ஒரு பேஜுக்கு ஒரு ஐம்பது குட்டி வளர்ப்போம். நம்மகிட்ட ஏற்கனவே இப்போ ஒரு நூற்றம்பது குட்டி கிடக்கு.
சரி.
இப்போ ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு ஐம்பது குட்டி வித்துச்சு. அதுக்கு பதிலாக ஒரு ஐம்பது குட்டி இப்போ பிடிச்சிருக்கு.
ம் மறுபடியும் பிடிக்கிறீங்க.
ஆ பிடிக்கிறோம் ஒரு ஐம்பது குட்டி கணக்கு பண்ணி.
குட்டி பிடிக்கிறதுக்கு சரியான மாதம் எந்த மாதம்? இப்போ சிலர் இப்போ இந்த மாசத்துல வந்து குட்டி எல்லாரும் பிடிக்க மாட்டேங்காங்க, மழை காலம் வேண்டாம் அப்படிங்க.
அது மழை காலம் வேண்டாம்னா பரன் இல்லாதவங்க வந்து மழை காலத்துக்கு கொஞ்சம் பயிடுவாங்க. அந்த பரன் இல்லாதவங்க வந்து மழை காலத்துக்கு பயிடுவாங்க.
சரி,
நம்ம பரன் இருக்கவங்க வந்து எந்த டைம்னாலும் குட்டி பிடிச்சி வளர்க்கலாம்.
வளர்க்கலாம்.
ஏன்னா நம்ம அதை நனைய விட மாட்டோம், கொஞ்சம் பாதுகாப்பாக பார்த்துக்கிடலாம்.
ம் சரி சரி,
பரன் இருக்கிறவங்க வந்து எந்த டைம்னாலும் குட்டியை வளர்த்துக்கிடலாம்.
வாங்கிக்கலாம். விலை எப்போ குறைவா இருக்கும், எந்த மாசத்துல?
நம்மளுக்கு இந்த மழை டைம்ல வந்து மற்றவங்க பரன் இல்லாதவங்க குட்டி பிடிக்க மாட்டாங்க. நம்ம பரன் இருக்கிறவங்க வந்து இந்த டைம்ல குட்டி பிடிச்சிக்கிடலாம், கொஞ்சம் சௌரியமாக பிடிச்சி.
அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாம்பு கோயில் அங்குராஜ் அண்ணன்.
நல்லா இருக்கும். ஆமாம்
ரைட்டு. இன்னைக்கு சந்தையில குட்டிகள் அதிக எண்ணிக்கையில வச்சிருக்கிறது அண்ணன் தான் போலுக்கு.
ஆமாம்.
எவ்வளவு குட்டிகள் கிடக்கு?
தொண்ணூற்றி மூணு குட்டி இருக்கு.
தொண்ணூத்தி மூன்று குட்டிகள். எல்லாமே எட்டயபுரம் பொட்டு குட்டி.
ஆமாம், எல்லாமே கிடா குட்டி தான்.
எல்லாமே கிடா குட்டிகள் தானா? எல்லாமே கிடா குட்டி. நல்ல வெரைட்டி வெரைட்டியா கிடக்க, ஒவ்வொரு சைஸ் வாரியா.
ஆமாம் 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 ஆமாம். எல்லாம்
இது இந்த சைஸ் சொல்லுங்க, என்ன விலையில கிடக்கு?
இதனா ஒரு அஞ்சு ஐநூறு கொடுத்துடலாம்.
ஜோடி பதினொன்னு சொல்ற விலை.
பதினோரு ரூபானா கொடுத்துடலாம். ஆமாம்.
எல்லாமே சொல்ற விலை தான், பாத்துக்கோங்க. அது உங்க ஆமா, அண்ணன் சொல்ற விலையை பார்க்காதீங்க, அதுக்கப்புறம் உங்க திறமை இருக்கு.
ஆ, பருங்குட்டிலாம் வேலை போகும். பருங்குட்டிலாம் மேலே சொல்லுவோம். ஆமாம்,
ரைட். இன்னைக்கு சந்தைக்கு எப்படி குட்டிகள் வரத்துலாம் எப்படி இருக்கு?
குட்டி வர்றது பரவாயில்ல.
பரவாயில்ல, விற்பனையும் பரவாயில்லையாண்ணே?
ம், விற்பனையும் பரவாயில்ல.
நீங்க கொண்டு வந்தது எவ்வளவு, சேல்ஸ் ஆயிருக்குது எவ்வளவு?
சேல்ஸு பதிமூணு குட்டி தான் சேல்ஸ் ஆகிருக்கு.
சரி,
மிச்ச குட்டி தொண்ணூற்றி மூணு குட்டி கிடக்கு.
கிடக்கு. ரைட். ரெண்டு என்ன விலையில கிடக்குண்ணே?
இந்த ஆடு இந்த ஆடு ஜோடி பத்து ரூபாய்க்கு ஆகும்.
இது என்ன விலையில கிடக்குது
ஆ, இது ரெண்டும் முப்பத்தஞ்சாயிரம் எனக்கு.
சொல்றது?
ஆமாம்,
இப்போ இருபதுக்கு தான் வந்திருக்கு.
இருபது தான் கேட்காங்க.
என்ன விலை வந்தா கொடுக்கலாம்?
இது முப்பது ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுத்துடலாம்.
முப்பதுக்கு மேலே வந்தால் கொடுக்கலாம். ரைட். ஆட்டுக்கு ஆகுமா கறிக்கு தானா?
ரெண்டுக்கும் ஆகும்.
ரெண்டுக்கும் ஆகும்.
ஆமாம்.
சூப்பர். ஆட்டுக்கு போட்டாலும் நல்லா குட்டி எடுத்துக்கலாம். தலை செட்டு நல்லா இருக்கு, இந்த கொம்பு நல்லா இருக்கு. சூப்பர்.
வாங்க.
இதெல்லாம் லம்ப லம்பா பார்க்க முடியாது.
அண்ணா வாங்க வாங்க.
மூணும் சேர்த்து பத்தொன்பதாயிரம்.
பத்தொன்பதாயிரம்.
மூணும் கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
பொட்டைக்குட்டி.
மூணுமே பொட்டை குட்டினா என்ன பொட்டை குட்டியா பிடிச்சிருக்கீல?
ஆ ஆமாம் ஆமாம்.
பக்கத்துல வைங்க, பக்கத்துல வைங்க.
இல்லை வளர்ப்புக்கு வளர்ப்புக்கு தான், வளர்ப்புக்கு தான்.
வளர்ப்புக்கு என்ன?
ஆ
இல்ல இந்த சைஸ்ல பிடிச்சிருக்கீங்களே, இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டி இருக்கும்?
ஆமாம், இதுதான் வள வளர்க்கணும், நல்லாயிருக்கும்.
இதெல்லாம்
இது அஞ்சு மாதத்துக்கு குட்டியாது.
அஞ்சு மாசம் குட்டி.
அஞ்சு மாதம் ஆறு மாதம் குட்டி.
இன்னும் இது பருவத்துக்கு வர்றதுக்கே இன்னும் ரெண்டு மூணு மூணு மாசம் ஆகுமே.
ஆ ஆ, மூணு மாதம் ஆகும்.
ம் பத்தொன்பதுன்னு அவங்க சொன்னது எவ்வளவு?
இருபத்தொரு ரூபா சொன்னாரு.
சொன்னது எட்டு ரூபா இருபத்தி நாலு ரூபா சொன்னாங்க.
ஆ
இருபத்தொரு ரூபா சொன்னாருங்க. பத்தொன்பது ரூபான்னு வாங்கி.
பத்தொன்பதுக்கு முடிச்சிருக்கு. இருபத்தி நாலு சொன்னதை பத்தொன்பது. ரைட்.